சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகில் சிறந்த அழகான கிடாரியோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட விற்பனை பதிவு தான். இந்த கிடாரியோடைய வயசு என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9 மாத வயதுடைய கிடாரி. அழகிய கலர் பேட்சில் நல்ல செவலையில் இருக்கக்கூடிய கிடாரி தாங்க. எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய கலர் பேட்சில் தாங்க இருக்குது. நல்ல மேய்ச்சல் வரும். அது மட்டும் இல்லாமல் கிடாரி வந்து உடசல்லாம் எதுவும் கிடையாது. காட்டு மேய்ச்சலில் வளர்ந்தாலும் உடசல் இல்லை. நல்ல எலும்பு கணத்தில் நல்ல நீரில் இருக்குது. கிடாரி நோட்டம் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும், கிடாரி எந்த அளவுக்கு நீரில் இருக்குது, எந்த அளவுக்கு கலர் பேட்சில் இருக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கனாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் வெயில் மழை எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய கிடாரிங்க. கிடாரி வளர்ப்பில் ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த கிடாரியை வந்து சூஸ் பண்ணலாம். ஒரு கயிறு போட்டு இந்த மாதிரி கட்டி விட்டிங்கனாவே போதும், அது பாட்டு மேய்ஞ்சிட்டே கிடக்கும். ஊர்காட்டில் இருக்கக்கூடிய கிடாரி தாங்க. இந்த கிடாரி வேணுன்ற நண்பர்கள் நேரில் வந்து 4 காம்பு நல்லா இருக்கா, மேய்ச்சல் நல்லா மேயுதா, தண்ணி குடிக்குதா, எல்லாத்தையும் நேரில் வந்து நீங்களே செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இதோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய் சொல்கிறாருங்க. அந்த விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கிடாரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் கோவில்புறையூர் அப்படின்ற கிராமத்தில் தாங்க இருக்குது. வேணுன்ற நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலை கேட்டுட்டு நேரில் வந்து பார்த்தோம், பிடிச்சிருந்தால் எடுத்துக்கலாம். சுழி பார்த்துக்குங்க, சுழி சுத்தத்தில் தான் இருக்குது. நன்றி.